பிக் பாஸ்ன்றது என்னை ஃபஸ்ட் இதுலேருந்து கேட்டுட்ருக்காங்க. நான் நம்ம அப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் போல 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 சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கேப் ஒன்று கிடச்சிது, போய் அது உண்மையாக பொய்யா பார்க்க தான் உள்ளே போனது.
சொன்னாங்க ஹீரோன்னு சொன்னாங்க. நீங்க ஹீரோவை பண்றீங்களா வில்லனா பண்றீங்களா?
ரெண்டுமே. அண்ட் மெயின் ஹீரோ டார்லிங் தான், அது சொல்லக்கூடாது. பட் அது கதையோட மூவ் ஒன்று இருக்கும்ல, தள்ளி விட ஒரு ஆள் வேணும்னு சொல்லுவாங்களே, அந்த ஆளாக நடிச்சிருக்கேன், அவ்வளோதான். பட் ஹீரோஸ் ஹீரோயின்லாம் அவங்க தான்.
நிறைய படத்துல வந்து நீங்க பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் டான்ஸ் பண்ணிருக்கீங்க.
ம்
இப்போ இந்த படத்துலயும் வந்து பசங்களுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்குறீங்க.
ம் நான் அதான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய படம் சின்ன படம் பெரிய ஹீரோ அல்ல இல்லை, அதான் அது ஹீரோஸ் எல்லாம் பார்க்கல, இவங்களும் டான்ஸ் தான்.
அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
அது நான் அங்கே எப்படி சொல்லித்தரனோ அதே செல்லமாக இங்கே சொல்லித்தரேன். நல்லா கற்றுக்கிட்டாங்க, ரிஹர்சலோடு பார்த்து சூப்பராக கற்றுக்கிட்டாங்க. தெரியவே இல்லை டான்ஸ் ஆடாத மாதிரி தெரியல, நல்லா ஆடுறாங்க, எல்லாம் சூப்பராக ஆடுறாங்க. இன்னும் அடுத்தடுத்த படத்தில் நல்லா ஷைனிங் ஆகிடுவாங்க கண்டிப்பாக.
கொடுக்கல.
ஓகே.
ஸோ உங்க மூலியமா ஏதாவது கொடுப்பீங்களா, இல்லை இந்த படத்துல டான்ஸ் ஆடுறவங்க கரெக்டாக பேமெண்ட் கொடுத்தாச்சா?
அது வந்து 2000 பேருன்றது எங்கள் யூனியன்லேயே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் யூனியன்லேயே 800-900 பேருக்குள்ளே தான் இருக்காங்க. டைரக்டர் ஆசைப்பட்டது விஜய் சார் வச்சு பெருசாக பண்ணும்போது 2000 பேர் போனாங்க. அதுக்கு என்னென்னா, எங்கள் டான்சர்ஸ்லாம் காசு கொடுத்தாச்சு. இந்த நான் நம்பர் டான்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க யார் மூலியமாக வந்தாங்க? இப்போ நீங்கள் வந்தீங்க, நீங்கள் யாரோ சொல்லி தான் வந்திருப்பாங்க, உங்களுக்கு ஒரு லீடர் இருந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் கேஷ் போச்சு. அங்கே கை மாற்றுறதுல மிஸ்டேக் ஆகிட்டு நம்ம யூனியன் பேர் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. தவிர மற்றபடி இப்போ போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுவாங்க. ஸோ அதில் இதில் வந்து இது ஒரு க்யூட்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. இதுக்கு நிறைய டான்ஸ் தேவையில்லை. அவர் கேட்டார் எவ்வளோ வேணும்னு கேட்டது, இல்லை வேணாம் சார், எனக்கு ஒரு 20 இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு 20க்குள்ளே வச்சு பண்ணோம்.
ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு தேட்டரில் தான் இதுவும் மூவி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி காட்டுறீங்க. ஏற்கனவே இதே இது வந்து எருமசாணின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் வந்து ஓட முடியாது ஒளிய முடியாதுன்னு சொல்லி வச்சாரு. ஆனால் நீங்கள் இங்கிலீஷில் நெவர் எஸ்கேப் அப்படி வச்சிருக்கீங்க.
ஆமாம். ஓகே ஓகே.
இதுக்கு என்ன காரணம்? அந்த டைட்டில் இல்லைன்றதுனாலயா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க. ஓட முடிய ஒளிய முடிய முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாகேஷ் திரையரங்கம்னு ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. It's like 1817 something ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. ஸோ தியேட்டர் பேஸ் பண்ணி நிறைய மூவிஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் உங்கள் தமிழ் இந்தியாக்குள்ளே மட்டும் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட மூவிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் தேட்டர்னு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறீங்க.
அதே படம் வந்துட்டு தான் இருக்கு. கதையெல்லாம் ஒரே கதைகள் தான் இருக்கு.
ஓகே.
இப்போ டைலாக் தான் மாத்திட்டு இருக்கீங்க. அவங்க தமிழ்ல வச்சிருக்கீங்க, நீங்க இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்ல வரேன்.
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் நோ எக்ஸிட் தான் ட்ரை பண்ணோம். நோ எக்ஸிட் தான் வந்து ஆக்சுவலாக டைட்டில் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
அதுவும் அதே தானே, வெளியே போக முடியாதுன்னு தானே அர்த்தம். ஓட முடியாது, ஒளிய முடியாது.
இல்லை, நோ எக்ஸிட்டுங்க வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் எக்ஸிட் எக்ஸிட்னு ஒரு எல்லாம் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து என்ன ஃபஸ்ட்டு நான் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஓகே நம்ம டைட்டில் நோ எக்ஸிட்டாக போகிறோம், நாங்கள் அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓட முடியாது ஒளிய முடியாது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் டைட்டில் எல்லாமே ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இதுக்கும் நாங்கள் யோசிச்சுப்பாங்களேன், அவங்களும் டேட்லாம் பண்ணியிருக்காங்க, சேம் திங்கிங்காக தான் இருக்கும். ஸோ இந்த டேட்டுக்கு சம்மந்தமான ஒரு டைட்டில் அவங்க ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் டேட்டுக்கு சம்மந்தமான ஒரு டைட்டில் நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
ராபர்ட் மாஸ்டர், பேக்ல கெட்டப் வந்து பயங்கரமா இருந்தது, மொட்டை கெட்டப்பு.
ஓகே.
இது கமல் சார் மாதிரியா இல்ல 100வது சத்யராஜ் மாதிரியா? 100வது நாள் சத்யராஜ் மாதிரியா?
பார்க்குற நீங்கள் தான் எழுதணும், அது கமல் சாரா சத்யராஜ் சாரான்னு. ஆனால் எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் ஸ்டைலில் பண்ணுதுன்னு சொல்லுங்கள்.
இல்லை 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 இல்லை, நம்மளுக்கு முன்னேறும் அவங்களாம் நம்மளோட மூத்தவங்க. ஏதாவது சினிமா நான் அவங்கள மைண்டில் வச்சு தான் பண்ணுது. நான் மோஸ்ட்லி சத்யராஜ் சார் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அவர் கொஞ்சம்
சார், ராபர்ட் சார், இப்போ மியூசிக் டைரக்டர் எல்லாமே வித்தியாசமா ஹீரோவா ரன் பண்றாங்க.
கேளு கேளு,
ஸோ எல்லாருமே வந்து ஹீரோவே இருக்கிறாங்க. நீங்களும் இப்ப டான்ஸ் மாஸ்டர் ஹீரோவா இருக்க போறாங்க. அந்த ஹீரோ மேல அந்த அளவுக்கு என்ன சார் ஆர்வம்? எல்லாருமே அந்தந்த வேலையில பார்த்தா தமிழ் சினிமா இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டா செயல்படும்.
ஆமாம்
ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே ஹீரோவா ஆக்ட் பண்ணா அது என்ன கான்செப்ட்?
ஆமாம்.
நீனே ஹீரோ ஆகலாம். ஏன் இதில் என்ன, எல்லாருமே நிற்கிற அத்தனை பேரும் ஹீரோ தான். நீங்கள் யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கள், நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் சினிமா விட்டு ஒன்லி ஃப்ரெஷ்ஷுக்கு மட்டும் சொல்லுங்கள். நான் இந்த நிமிஷத்தில் என்ன சொல்கிறேன், எல்லாருமே ஹீரோ தான். நீங்களும் ஹீரோ தான். இந்த இப்போ பையன் மோகன்குமார் போடு, இவர் ஹீரோ, எல்லாரும் ஹீரோ தான். அந்த அவங்கவுங்களுக்கும் அந்த வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தணும், ஜெயிக்கணும். அதான் என்னுடைய எண்ணம். இந்த பேசுகிற ராபர்ட் சார்.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபஸ்ட் ஹீரோ அப்பான்னு சொல்கிறோம்ல, அங்கேயே ஆரம்பிச்சிச்சு என்னோடய ஃபஸ்ட் ஹீரோ அப்பான்னு. அந்த ஹீரோன்றது நம்மளோட கற்பனையிலையும் சரி நம்மளோட நேர வாழ்க்கையும் நடந்துகிட்ருக்கு. அப்போ அப்பாவுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, பையன் வந்து குரூப் ஆட்டிருந்தேன், அப்பாவில் என்னடா பையன் பின்னாடி ஆட்டிருக்கான், எப்போ முன்னாடி வருவேன்னு. ஸோ அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்டு இருக்கோம். அப்புறம் முன்னாடி ஹீரோ கற்றுக் கொடுக்குற டான்ஸ் மாஸ்டர் ஆயாச்சு. நம்மளுக்கு என்ன அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும், அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டான். ஸோ நான் ஹீரோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, வில்லனாவும் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன், ஹீரோவும் பண்ணிருக்கேன். அதுக்கு மேலே என்னோட நான் லவ் பண்ணுற டான்ஸ் மாஸ்டர் ரொம்ப லவ் பண்ணிருக்கேன். இதுதான்.
ராபர்ட் மாஸ்டர், நீங்க படம் பண்றது எல்லாமே வந்து சின்ன சின்ன புதுசா வர டேரக்டருக்கு சார் கேளுங்க, புதுசா வர டேரக்டருக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க.
ஓ சரி.
ஏன், என்ன காரணம்?
இல்லை, இது பாதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல. எனக்கு வந்து நிறைய படம் எனக்கு டைரக்டர் சொல்லி இப்போ ரீசெண்டாக பெரிய பெரிய 2 படம், அது சொல்ல வேணாம் அவங்க பேர், டைரக்டர் சைடில் வந்து ஓகே சொல்லி கதை சொல்லி நான் ஓகே சொல்லிட்டேன். ஹீரோ சைட்லேருந்து மாஸ்டர் வேணாம்னு சொல்லி என் காதில் வந்துச்சு. அப்படி எப்படி நான் வாய்ப்பு நான் அவங்க நான் தேடி போகல, நான் இந்த மாதிரி புது டைரக்டருக்கும் புதுசு நான் கொடுத்துட்றேன், மக்கள் என்னை தூக்கி விடுவாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் அப்படி ஒத்துக்கிறேன்.
ராபர்ட் மாஸ்டர் இந்த மாதிரி சிம்புவோடைய டான்சிங்ல இருப்பாரு.
பிக் பாஸ்ல
இப்ப சிம்பு சார் கூட இல்லையா?
அவர் கேட்டேன், ஏய் முன்ன வா, நீ வா.
சிம்பு இல்லையே, அதுக்காக வெயிட்டிங். நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். மச்சி வந்துடுறேன் மச்சி, ஒரு கொடுக்கணும். ஏன்னா என் வாழ்க்கை ஏற்ற கத்தி அவன் தான். ஸோ அவர் வந்தால் தான் நான் பண்ண முடியும். மற்ற ஹீரோஸ் இப்போ நல்லா பாருங்கள், இப்போது தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் ஆடுறாங்க விரலோடு சொல்ல முடியாது. தெலுங்கு எல்லாம் ஆட்டிருக்காங்க, ஹிந்தியில் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம்.
ஆமா சார், பிக் பாஸ்ல இந்த லவ் பண்ற மாதிரியே ஒரு சீக்வன்ஸ்லாம் இருக்கும்.
ஆ
உண்மையிலே அது உண்மையிலே அந்த சீக்வன்ஸா இல்லாட்டி டிஆர்பி ஏற்றறதுக்காக லவ் சீக்வன்ஸ்லாம் இருக்கா?
இல்லை, அவங்க எதுவுமே சொல்லலை. நம்மளுக்கு என்னென்னா அங்கே போய் உக்காந்துட்டோம். நான் போனது நான் தான் சீனியர் இல்லையா, இந்த பிக் பாஸில் நான் தான் ஒரு சீனியராக போய் உக்காந்துட்ருக்கேன். இந்த பக்கம் அசீம் கத்திட்டு இருக்கான் கபா கபா கபான்னு. இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டு வந்து அமுதா வந்து காமெடி பண்ணிருக்காப்புல. நம்ம இதுக்கும் போக முடியல, இந்த இதில் இதுக்கும் போக முடியல, இதுக்கும் போக முடியல, என்னடா பண்ணுறது யோசிக்கும் போது உண்மையாலே எனக்கு அந்த மூக்குத்தி அவங்க வந்து பிடிக்கும். நார்மலாக ஒரு கேர்ளாக அவங்களுக்கு நிறைய சீட்டில் பார்த்துருக்கோம், பிடிச்சிருந்தது. ஜஸ்ட் பேச தான் ஆரம்பித்தேன். அதை நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபோக்கஸ் பயங்கரமாக பண்ணி உல்ட்டா போயிட்டாங்க. வெளியே வந்து இது வரைக்கும் அவங்கள்ட்ட பேசவும் கிடையாது, அவங்க நம்பரும் கிடையாது. அவங்க வேலையை நம்ம அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். அங்கே ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி தானே ஆகணும், ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும்ல. அதுக்கு
பிக் பாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே வராங்க போறாங்க, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல.
தேவையில்லை தான், தேவையில்லை தான்.
தேவையில்லை, தேவையில்லை,
ஆமாம், என்ன கேட்டீங்க தேவையில்லை, வேஸ்ட்.
அப்போ கமலஹாசன் பண்ற ஈவெண்ட் பெரிய அவருக்கு அவ்வளவு பெரிய இவரு வந்து ஆண்டவர். அப்பெல்லாம் வந்து அவர் கூட இருக்கும் போதெல்லாம் நீங்க வந்து எல்லாம்
தேவை, நாட்டு மக்களுக்கு தேவை, அதெல்லாம் சொன்னீங்க. இப்போ வந்து அவர் எல்லாம் முடிச்சுட்டு பிறகு நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க, தேவையே இல்லைன்ட்டு. அது என்ன விதத்துல நியாயம்?
அல்ல, ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் பண்ணுற ஈவெண்ட்டு தான், அவரோட ஈவெண்ட் கிடையாது. ஐ மீன் அவர் பிக் பாஸில் ஒரு host, is a host.
அவரும் ஒரு
அவர் வந்து ஹோஸ்ட் தான், ஓகேங்களா? பிக் பாஸ் வந்து அவரோட தலைமையில் வந்து நடக்கல, அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க.
இல்லைங்க, அவங்கெல்லாம் வந்து வளர்ச்சி உண்டு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்போ வந்து ராபர்ட் மாஸ்டர் என்ன சொல்றாங்க, டோட்டலா வேஸ்ட்ன்றாங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களே வந்து பாக்குறதே
ஆமாம், உண்மைதான் அது.
இல்லை, என்னை இன்றைக்கி தான் கேள்வி வைக்கிறீங்க. என்னை அப்பயே கேள்வி கேட்டால் வேஸ்ட் தான். நான் உள்ளே போனது சம்பாதிக்க தான் போனேன். நம்மளுக்கு பேர் இருக்குது. கமல் சார் போனதும் பேர் இருக்குது. கமல் சார் உலக நாயகன் பேர் இருக்குது. அவரும் சம்பாதிக்க தான் போயிருக்காரு. அவருக்கு எவ்வளோ பேமெண்ட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன்.
அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் சின்ன திரையில வந்து 3 கோடி மக்களை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் சந்திக்கிறேன் அப்படின்னா, நீங்களும் வந்து டெய்லி வந்து சந்திச்சிருந்தீங்க சரிங்களா? அதவே நீங்க வந்து அந்த வாய்ப்பையே மத்தவங்க வந்து சேர்த்தோட வேணாம்னு சொல்றீங்க போல இருக்கு.
ஆமாம், என்ன அது உள்ளே பார்த்தீங்கன்னா நான் உள்ளே கூட அதை யாரும் கட் பண்ணிடுறாங்க. நீங்கள் 24 பார் பார்த்தா நான் சொல்லுவேன் எல்லாருக்கையும், டேய் எல்லா பிக் பாஸும் சண்டை போடுறோம்ல, தயவு செய்து சண்டை போடாமல் பண்ணலாம்டா. நார்மல் வீட்டில் சண்டை போடுவோமா என்ன? எப்பயாவது அது வந்து எப்படியோ ஒரு இது வேணும்னே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அது வேஸ்ட்டு தான். அது அங்கே வந்து உள்ளே இருக்கும்போது எல்லாம் உண்மையாக நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க.
100% உண்மை.
வெளியே வந்து ஒருத்தனும் வரல. என் பொண்ணு குவீன்சியை கூட நான் வந்து என் பர்த்டே கூப்பிட்டாமா வாமான்னு, இல்லை டேடி வரேன்னு சொல்லிட்டு வரல. அவ்வளோதான். அந்த 4 செவத்துக்குள்ளே இருக்கும்போது தான் சொந்தங்கள். வெளியே வந்தோன்னே பந்தம்லாம் ஒன்றும் கிடையாது. அவ்வளோ. பிக் பாஸ்ன்றது என்னை ஃபஸ்ட் இதுலேருந்து கேட்டுட்ருக்காங்க. நான் நம்ம அப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் போல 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 சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கேப் ஒன்று கிடச்சிது. போய் அது உண்மையாக பொய்யா பார்க்க தான் உள்ளே போனது. போய் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா கேம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வெளியே வந்தேன். வெளியே வந்தோன்னே ஏதோ சின்ன பசங்க டீம் வரைக்கும் அந்த சின்ன பசங்க மைண்டில் நம்ம இருக்கிறோம்ல, அதே நம்ம வெற்றி காரணம் தானே. ஸோ அதனால் அப்படியே போயிட்டு தான் இருக்குது.